நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒரு ஆண்மகனாக ஆம்பளையாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை கட்டாயம் பார்க்கணும். பெண் உட்பட எல்லா உயிர்களையும் படைத்துவிட்ட கடவுள் இறுதியாக ஆணை படைக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் இரு நாள் அல்ல, தொடர்ந்து ஆறு நாட்களாக ஆணை படைத்து கொண்டிருந்தார் அந்த கடவுள். இதை பார்த்து கொண்டிருந்த தேவதை ஒன்று, ஏன் இந்த படைப்புக்கு மற்றும் இவ்வளவு நேரம், ஒரு ஆணை படைப்பதற்கு இவ்வளவு நேரம் எதற்காக எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு அந்த கடவுள், இந்த படைப்புக்குள் நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்க வேண்டும். இந்த ஆண் படைப்பு பிடித்தது பிடிக்காதது என்று எதையும் பிரிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டாக வேண்டும். அடம்பிடிக்கும் குழந்தையை நொடியில் சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அவன் மருந்தாக இருக்க வேண்டும். அவனுக்கு உடம்பு சரியில்லாத போதும் அவனே அவனுடைய உடம்பை குணப்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க வேண்டும். குடும்ப பாரம் அத்தனையும் அவனே சுமைக்க வேண்டும். இது அத்தனையும் செய்ய அவனுக்கு இரண்டே இரண்டு கைகள் மட்டும்தான் இருக்கும் என்று விளக்கமாக சொன்னார். இது அத்தனைக்கும் இரண்டே கை மட்டுமா என்று ஆச்சரியப்பட்டு கேட்டது தேவதை. ஆர்வத்துடன் லேசாக ஆணை தொட்டு பார்த்துவிட்டு, ஆனால் இவனை ரொம்ப கடினமாக படைத்தீர்களே என்று தேவதை கேட்டது. அதற்கு கடவுள், இவன் உடலளவில் தான் கட கடினமானவன், ஆனால் மனதளவில் ரொம்ப ரொம்ப மென்மையானவன். அதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவான். அது மட்டுமல்ல, அவனால் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உணர்வுகளையும் அவனுக்குள்ளேயே அடக்கிக் கொள்ள தெரியும். சிரிப்பு வந்தாலும் அதை கோபம் மூலமாக உணர்த்துகிற தன்மை இந்த படைப்பிடம் உண்டு. தனக்கு நியாயமாக படுகிற விஷயத்துக்காக போராடி ஜெயிக்கவும் செய்வான். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பை மட்டும் கொட்டுவான் என்று சொன்னார். ஓ, இந்த அளவுக்கு ஆணால் யோசிக்க முடியுமா என்று தேவதை கேட்டது. எல்லா விஷயங்களையும் பற்றி யோசிக்க மட்டுமல்ல, அவற்றுக்கு தீர்வையும் அவனால் சொல்ல முடியும் என்று விவரித்தார் கடவுள். அந்த தேவதை ஆணின் கண்களை தொட்டு பார்த்துவிட்டு, இவன் கண் ஏன் வறட்சியாக இருக்கு, இவன் கண்களில் கண்ணீரே வராதா என்று கேட்டது. ஒரு ஆணின் கண்ணீர் மிகவும் மென்மையானது, அது எப்பவுமே வராது. அது வந்தால் அவனை மட்டுமல்ல, அவனை சுற்றியுள்ள அனைவரையும் பாதிக்கும் என்பதால் அவனுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் வெளியே சிரித்தே கடந்து செல்வான் என்று பதிலளித்தார் கடவுள். ஆச்சரியமான தேவதை, உங்க படைப்பிலேயே சிறந்த படைப்பு இந்த ஆண்மகனின் படைப்பு தான். இந்த படைப்பில் எந்த குறையுமே கிடையாதா என்று தேவதை கேட்டது. தன்னுடைய மதிப்பு என்னவென்று அவனுக்கு எப்போதுமே தெரியாது, அதுதான் அவனுடைய குறை. கடவுள் சிம்பிளாக பதிலளித்தார். இந்த பதிவு ஆண் மகளாய் பிறந்த ஆண் மகனாக பிறந்த ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கும் சமர்ப்பணமாகும். ஸோ இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கெத்து தோணிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தோணிடுச்சு. எல்லா விஷயமும் நானும் அனுபவிச்சுட்டு வந்துகிட்ருக்கேன். இப்போ இந்த பதிவில் படித்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அனுபவிச்சுட்டு தான் வந்துகிட்ருக்கேன். அதை நான் உணர்வுபூர்வமாகவே சொல்கிறேன்.
ஆண் மகனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாரத்தையும் சுமந்துக்கிட்டு கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாமல் தான் அழுத அந்த குடும்பமே அழுதுடுன்றதுக்காக கண்ணீரே விடாமல் வெளியில் மொத்தத்தையும் மறைச்சிக்கிட்டு மற்றவங்களுக்காக எல்லா பாரத்தையும் சுமந்துக்கிட்டு வர்றவன் தான் ஆண்மகன். ஆண்மகனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் நானும் ஆணுங்கிறத ஒரு கெத்தாக சொல்லிக்கிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அதே மாதிரி ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய இது மாதிரி கருத்துள்ள வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thanks for வாட்சிங்.